இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். புலிவே. என்ன கதை? தாத்தா பாட்டி ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க கூட பேரனும் இருக்கிறான். அப்ப என்ன பண்றாங்க, அந்த தெருவுல இருக்க குழந்தைங்க அவங்க பேரன் கூட விளையாடுறாங்க இல்லையா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தாத்தா அந்த வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோடனே ஆஹ் தாத்தா நீங்க கதை சொல்லுங்க தாத்தா, நீங்க கதை சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு தாத்தா, எங்களுக்கெல்லாம் ஒரு கதை சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னேன். டேய், நான் என்ன கதைடா சொல்றது, எல்லா கதைக்கும் சொல்லிட்டேன்டா, இல்ல சொந்த கதையை வேணா சொல்லணும், இல்லைன்னா ஏதாவது இட்டு கட்டினா கதையை சொல்லணும் அப்படின்னு தாத்தா சொல்றாரு. உடனே பேரன், பரவாயில்ல தாத்தா ஏதாவது ஒரு கதை சொல்லுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் சரிடா அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்ப பேரன் கேட்கிறான், தாத்தா நம்ம வீட்டுல மான் கொம்பு இருக்குல்ல தாத்தா அப்படின்னு கேட்கிறான். ஆமாண்டா, அதுக்கு என்னடா? ஆஹ் ஏன் தாத்தா இந்த மான் கொம்பை நீங்களா தாத்தா வேட்டையாடி எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேரன் கேட்கிறான். அவர் சொல்றாரு, டேய் நான் மான் கொம்பெல்லாம் வேட்டையாட மாட்டேன்டா, நான் மான் கொம்பெல்லாம் வேட்டையாட மாட்டேன்டா, நான் சிங்கம் புலி இது மாதிரி தாண்டா நான் வேட்டையாடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு தாத்தா. உடனே அப்போ அப்படியா தாத்தா, சிங்கம் புலியெல்லாம் வேட்டையாடுவீங்களா? அப்போ அந்த சிங்கம் புலி தலைவனா எங்க தாத்தா அப்படின்னு கேக்குறான். இன்னொரு பையன் கேக்குறான், அவனோட ஃப்ரெண்டு, சிங்கம் புலி தலையா? ஏய் அதெல்லாம் இவ்வளவு நாள் வச்சிருந்தா நாத்தம் முடிச்சிருண்டா, அதனால அதெல்லாம் வந்து இவ்வளவு நாள் வச்சிருக்க முடியாதுடா அப்படின்னு ஒரு பையன் சொல்றான். இன்னொருத்தன் என்ன சொல்றான், டேய் அதெல்லாம் அப்படின்னா பத்திரப்படுத்தி வைக்க முடியும்டா, நல்லா பதம் பார்த்து வைப்பாங்கடா, பதம் பார்த்து நல்லா பண்ணி வச்சா அந்த தலையெல்லாம் அப்படியே இருக்கும்டா ரொம்ப வருஷத்துக்கு அப்படின்னு சொல்றது. உடனே இன்னொருத்த கேக்குறான், தாத்தா அந்த ஆஹ் இதெல்லாம் எங்க தாத்தா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். சிங்கம் புலி இதோட தலையெல்லாம் எங்க தாத்தா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். டேய் நான் வந்து அது அசாம் காட்டுல நான் வேட்டையாட்டுறதா, அசாம்ல இருக்கிறப்ப அந்த காட்டுல வேட்டையாடுனது, நான் அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது அந்த ட்ரெயின்ல எல்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கெல்லாம் அலோ பண்ண மாட்டாங்க, அனுமதி தர மாட்டாங்க, அதனால நான் மியூசியத்துக்கே வந்துட்டேன்டா. என்ன தாத்தா சொல்றீங்க, எல்லாத்தையும் அங்கேயே தூக்கிட்டு வந்துட்டீங்களா? சரி தாத்தா, வேட்டையாடுற துப்பாக்கி இருக்குமே அது எங்க தாத்தா?
இங்க இங்க என்ன காடாடா இருக்கு நம்ம ஊர்ல, காடே இல்லை. அதனால அதுக்குன்னு சொல்லிட்டு அதையும் அங்கேயே கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. அப்படியா தாத்தா, அப்ப நீங்க வேட்டையாடுனதுக்கு அடையாளமா எதுவுமே இல்லையா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். ஏண்டா புலித்தோல் இருக்குடா என்கிட்ட அப்படின்னு தாத்தா சொல்றாரு. புலித்தோலா, எங்க தாத்தா வச்சிருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். இருந்தா எடுத்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு தாத்தா என்ன செய்யறாரு, போகிறாரு. போயிட்டு புலித்தோலை எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்து பசங்க கிட்ட காமிக்கிறாரு. என்ன தாத்தா புலித்தோலு வளவளன்னு இருக்கு அப்படின்னு கேக்குறான். டேய், புலித்தோலு சொர சொரன்னு தாத்தா இருந்துச்சு, நான் அதை சுத்தம் பண்ண கொடுத்தனா அப்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்க, பதம் பண்ணணுங்கிறதுக்காக என்னெல்லாமோ கெமிக்கல் எல்லாம் போட்டு பாலிஷ் பண்ணி அப்படி வெது வெதுன்னு ஆக்கிட்டாங்கடா, வள வளன்னு ஆக்கிட்டாங்கடா அப்படின்னு தாத்தா சொல்றாரு. சரி தாத்தா, நீங்க என்ன பண்ணுவீங்க? டேய், இதுல உட்கார்ந்துதான் நான் தியானம் பண்ணுவேன் அப்படிங்கிறாரு தாத்தா. தியானமா? அது எப்படி தாத்தா பண்ணுவீங்க? டேய், அதெல்லாம் பெரிய கதை, அதை இன்னொரு நாள் சொல்றேன். நேரம் ஆயிடுச்சுல, போங்க போங்க எல்லாரும் போய் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அனுப்பி வச்சிடறாரு. அப்போ அவங்க மனைவி உள்ள இருந்து வந்துட்டு, ஏங்க இது நீங்க வேட்டையாடின புலித்தோலா? போய் கடையில போய் பிளாஸ்டிக் புலித்தோலை வாங்கிட்டு பசங்க கிட்ட இப்படி போய் சொல்றீங்களே, நீங்க விட்டா வெளியில பார்த்தது எனக்கு ரொம்ப சிரிப்பா வந்துச்சு, சிரிப்பா அடக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒய்ஃப் சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்றாரு, அதாவது பாரு, நான் இப்போ பொய் தான் சொன்னேன், ஆஹ் ஆனாலும் அந்த குழந்தைங்க ஒரு சந்தோஷமா போறாங்கல்ல, நான் சொன்ன இந்த பொய்னால அந்த குழந்தைங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்றாரு. தாத்தா பொய் தான் சொல்லியிருக்காரு, ஆனா அதுக்கு இந்த குழந்தைங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா? இல்ல இல்லையா? அப்போ அதுக்கான குறள், சரியா? அதுக்கான குறள் என்னன்னு பாத்தீங்கன்னா, குறள் இருநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு, வாய்மை எனப்படுவது யாதெனில் யாரும் இல்லாத சொல்லல். அதாவது உண்மைங்கிறது, நம்ம உண்மைங்கிறது என்னன்னா அது யாரு எந்த கெடுதலும் என்ன செய்யக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு சொல் தான் உண்மை, வாய்மை. சில நேரத்துல நல்லதுக்காக நம்ம பொய் சொல்லுவோம், அந்த பொய் வந்து யாரையும் பாதிக்காது இல்லையா? அந்த மாதிரி உண்மை என்பது என்னவென்றால் அது யாருக்கும் எந்த தீங்கையும் விளைவிக்காத சொல் ஆகும். வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல். விளக்கம்: உண்மை என்பது என்னவென்றால் அது யாருக்கும் எந்த தீமையும் விளைவிக்காத ஒரு சொல் ஆகும். அப்போ நம்ம பொய் பேசலாமா? பொய் பேசக்கூடாது. பட் ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா பொய் பேசலாம். ஆனா அந்த பொய்யும் எப்படி இருக்கணும்? மத்தவங்க மனசு கஷ்டப்படாத மாதிரி, புண்படாத மாதிரி இருக்கணும். சரியா? இதுதான் இந்த கதையோட குறள். இந்த கதைக்கான குறள் இதுதான். சரியா? இந்த கதை உங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருந்ததா? சரி, ஓ.